சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என்று சொல்வதை முழுமையாக கேட்டு அதன்படி நடந்து கொள். உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் முடிந்து போய்விடும். நான் எதை சொன்னாலும் அதில் ஒரு காரணம் இருக்கும். உன் வாழ்க்கைக்கான காரணத்தை தான் நான் சொல்கிறேன். உன் துணையை இன்றோடு நீ மறந்துவிடு. அவரை நினைத்து நீ கவலைப்படுவதை இன்றோடு நிறுத்திவிடு. தேவையில்லாமல் கவலைப்பட்டு உன்னை நீயே அழித்துக் கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையை நீ வீணடித்துக் கொண்டிருக்கிறாய் என்று உனக்கு எப்பொழுது புரிய வரும்? முழுமையாக உன் வாழ்க்கை உன்னிடத்தில் போன பிறகு தான் நீ அதை பற்றி நினைத்து கவலைப்படுவாயா? எப்பொழுதும் இருக்கும்போதே அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்பொழுது உன் வாழ்க்கை உன் கரங்களில் இருக்கிறது. தேவையில்லாமல் வீணடிப்பதை விட்டுவிட்டு அதை உன் வாழ்க்கையை உருப்படியாக நீ வாழலாம். ஆனால் நீ இப்பொழுது அலட்சியமாக இருந்துவிட்டு உன் வாழ்க்கையும் உன் கரங்களை விட்டு போகும்படி அமைதியாக இருந்துவிட்ட பிறகு வாழ என் வாழ்க்கை இல்லை, என் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று அழுதால் பிறகு என்ன செய்ய முடியும்? அதற்கு தான் சொல்கிறேன், இப்பொழுதே ஒரு நல்ல முடிவை எடு. இன்னும் உன் துணையை நினைத்து கொண்டே உன் வாழ்க்கையை நீ வீணடித்துக் கொண்டிருந்தால் உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பல்ல. நான் சொல்வது நீ எப்பொழுதும் நீ கேட்பதும் இல்லை. உன்னை விட்டு சென்ற துணை உன்னை நினைத்து கூட பார்க்கவில்லை என்று உனக்கு தெரியும். ஆனால் நீ அதை பற்றி நினைக்காமல் உன் வாழ்க்கையை இது நேரம் வரை உன் துணையை நினைத்து கொண்டு வீணடித்து வருகிறாய். இதைதான் முதலில் நிறுத்து என்று நான் சொல்கிறேன். நீ இதை நிறுத்தினாலே உன் வாழ்க்கைக்கு எது வேண்டுமோ அதை நான் ஏற்பாடு செய்வேன். உன் வாழ்க்கையில் நல்லதொரு உறவை கொடுத்து தனிமையாக இருக்கும் உன் வாழ்க்கையை இனிமையாக மாற்ற நான் காத்திருக்கிறேன். ஆனால் நீ பிடிவாதமாக இழந்த வாழ்க்கையை நினைத்து கொண்டே அழுது கொண்டு இருந்தால் என்னால் என்ன செய்ய முடியும்? இப்பொழுதாவது என் வாக்கை கேட்டு நல்லதொரு முடிவை எடு. மனதில் எப்பொழுதும் தைரியத்தோடு நல்ல முடிவை எடுத்துவிட்டு உன் சாயப்பாவிடம் சொல், உனக்காக உன் வாழ்க்கையை மாற்றிக் கொடுக்க காத்திருக்கிறேன். உன் நல்ல மனதுக்கு நல்லதுதானே நடக்கும். நம்பிக்கையை இழந்து விடாமல் தைரியத்தோடு இரு. உனக்கான நல்லதை கட்டாயம் நான் செய்து தருவேன். உன் சாயப்பா இருக்க பயம் ஏன்? ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.